என்ன சார் கையில வேலோட வந்திருக்கீங்க?
இது வந்து அறுபடை வீடு, முருகனோட வேல், வெற்றிவேல், வீரவேல்னுவாங்க. அந்த முருகருக்கு உண்டான விஷயங்களுக்காக இங்கே வந்து ஒரு சட்டமன்றத்திற்காக வேட்புமனு தாக்க வந்திருக்கேன்.
எந்த தொகுதி சார்?
என்னோட ஹோம் டவுன் வந்து என்னோட அணைக்கட்டு தொகுதி, வேலூர் மாவட்டம். ஸோ ஆனால் வந்து இங்கே வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் விண்ணப்பிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல் தொகுதியாக, என்னோட முக்கியமான தொகுதியாக நான் பிறந்த மாவட்டம் அணைக்கட்டு, அதை கேட்குறேன். ஏற்கனவே நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக சோளிங்கரில் இருந்தேன். அங்கே ரோப்கார் வசதியெல்லாம் ம- பொதுமக்களுக்கு நான் பண்ணி கொடுத்தேன். ஸோ அதனால் இரண்டாவது ஆப்ஷனாக சோளிங்கரை வைக்கிறோம். மூன்றாவதாக நான் தற்போதைய என்னோட பூவிருந்தவல்லி வீடு பக்கத்தில் மதுரவாயல் தொகுதி, அதுவும் வந்து அங்கே மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் நிறைய வசிக்கின்றார்கள். அதே போல் ஒரு பிரபலமான மக்களுடைய நல்ல அறிமுகமான மண் என்ற முறையில் பல்வேறு பணிகளை ஆக்கப்பூர்வமாக நான் செஞ்சதுனால ஸோ இந்த மூணு தொகுதியை நான் ஹையாக கான்சன்ட்ரேட் பண்ணுறேன்.